ஆமாம்,
எஸ்ஐஆர் பரவலாக இப்ப அதுதான் வந்து பேசு பொருளாக இருக்குது.
அது ஒரு நல்ல ஒரு திட்டம் தான். நிறைய களை எடுத்திருக்கிறாங்க. ஒரே அட்ரஸில் பல பேர் வாக்காளர்கள் எடுத்துருக்காங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சென்னை மாதிரி இடங்கள்ல வந்து எப்படிங்கிறது எனக்கு சரியாக புரியல. கோவை மாதிரி எங்கள் மாதிரி இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கட்சிக்காரங்கிட்ட ஃபார்மை கொடுத்து போயிடுறாங்க.
ம்
அவன் கட்சிக்காரன்ட்ட ஃபார்ம் வாங்கிட்டு அந்த கட்சிக்காரன் என்ன பண்ணுறான்னு கேட்டால் அவனுக்கு சாதகமானவங்களுக்கு மட்டும் ஃபார்ம் கொடுக்குறான்.
ம்
நிறைய பேருக்கு அது ஃபுல்லப் பண்ண தெரிய மாட்டேங்குது.
ம்
அவன் கேட்க அந்த போன தடவை ஓட்டு போட்டிருக்கோன்னு சொல்லிட்டு அந்த ஓட்டு படத்தோட கொடுக்குறீங்க, அதோட சரி ரைட் ஓகே. அவன் இருக்கான பேர் டிக் பண்ண முடிஞ்சு போச்சு.
ம்
அதை விட்டு அப்பா பேர் வேணும் அம்மா பேர் வேணும்னு கேட்குறானுங்க. நான்லாம் இப்போ எழுதி கொடுக்குறது
2002ல ஓட்டு போட்டதெல்லாம் எடுத்துட்டு வாங்கன்றாங்க.
எடுத்துட்டு வாங்கன்னா அவனே கொடுக்குறான். அந்த ஃபார்ம்லேயே இருக்குது என்னுடைய படம், நான் என்னுடைய அந்த பாகம் என்னால் வச்சு கொடுக்குறான்.
இருக்குது.
அது தப்பு கிடையாது. இப்படி அப்படி பார்த்து சில பேர் இன்னும் கன்ஃபியூஸ் ஆகிடுது. இப்போ நான் எடுத்துக்கிட்டேன்னா எங்கள் அப்பா 1965 67 செத்துட்டாரு. நான் இப்படி தான் ஃபுல்லப் பண்ணி கொடுத்தேன். நான் பென்சில் அதுவும் எங்கள் அப்பா செத்து விட்டார், எங்கள் அப்பா இருக்கிற காலத்தில் வாக்காளர் அடையாள அட்டை கிடையாது அப்படின்னு எழுதணும்.
<laughs>
அப்புறம் எங்கள் அம்மா செத்துட்டாங்க, ஆனால் ஓட்டர் ஐடி எங்கே வச்சாருன்னு தெரியாது.
ம்
நான் இப்படி தான் அந்த டீச்சரை சிரிக்கிறாங்க, என்ன சார் பேர் கொடுத்தீங்க, பென்சில் தான் எழுதி கொடுத்துருக்கேன், வேணும்னா எழுதிக்கிங்க இல்லைன்னா அழிச்சிங்க.
ம் ம் ம்
அப்புறம் கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் எங்கள் மாதிரி ஆளுக்கெல்லாம் சரி பிரச்சனை பண்ண உடனே இப்போது வாக்காளர் அனைவருமே பள்ளிக்கூடத்துக்கு வந்து எழுதி கொடுக்கணும், எழுதத்தில் நாங்கள் எழுதி தரோம் அப்படிங்கிறது இப்போ மாறிடுச்சு.
ம்
இப்போ இந்த சமீபத்தில் ஒரு 2 வாரமாக அந்த ட்ரெண்ட் மாறிடுச்சு. அது பெரிய பிம்பமாக தள்ளி ஐயோ போச்சு ஈச்சுன்னு சொல்லி கதை விடுறாங்க. அதெல்லாம் தேவையில்லாத வேலை.
டிவிகேயும் அதை முன்னெடுக்குது, டிஎம்கேவும் அதை வந்து முன்னெடுக்கிறாங்க.
சும்மா அதெல்லாம் ஏதோ ஒன்று பேசணுமே, என்ன பண்ணுறது, ஏதோ ஒரு பரபரப்பு இருந்துகிட்டே இருக்கணும். இப்போ பாருங்க, இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு பரபரப்பு எல்லாம் இருந்தது, இவன் செத்து போயிட்டான்னு ஒன்று இருந்தது. கோயம்புத்தூர்ல ஒரு பொண்ணை ரேப் பண்ணான்னு உடனே அந்த பரபரப்பு முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த பரபரப்பு ஓடிட்டு இருக்குது, அவ்வளோதான். இது நாளைக்கு ஏதோ
எஸ்ஐஆர் வந்து எலெக்ஷன் வரைக்கும் ஓடும்.
இல்லை இதுக்கடையில் இப்போ வேற ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னு வைங்க, இது சுத்தமாக மறந்துடுவாங்க,
ம் எஸ்ஐஆர் மறந்துடுவாங்க. ம் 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 இது நீட் தேர்வு மாதிரி ஆச்சுல சார்.
கண்டிப்பாக மறந்துடுவாங்க. அது சந்தேகமே கிடையாது. அப்படி ஒரு மூணு அப்படி ஒரு சமாச்சாரம் இருக்க.
நீட் தேர்வு வேண்டாம்னு போராட்டம் பண்ணா கூட நீட் தேர்வு ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்.
ஆமாம்
எஸ்ஐஆர் வேண்டாம்னு சொன்னா கூட எஸ்ஐஆருக்கான பணிகளை வந்து டிஎம்கே தீவிரமா பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம்ல சார்.
ஆமாம் ஆமாம், பார்க்குறோம். அது அப்படிதான். அது ஏதோ ஒன்று பேசணும் இல்லையா, ஏதோ ஒன்று குரல் கொடுக்கணும் இல்லையா, நாங்களும் உயிர் காலாட்டிட்டு இருக்கணும் இல்லையா, இல்லை நாளைக்கே வீட்டுக்கு போயிடும்.
ம் <laughs> 234 தொகுதிகளில் டிஎம்கே எவ்வளவு தொகுதிகளை பிடிக்கும் சார் உங்களுக்கு, உங்களுடைய அனுபவத்துல?
ஆமாம், இல்லை அந்த சர்வேக்கு நான் இன்னும் போகலை. நான் அது போகணும்னா நீ இந்த ஒரு ஜனவரிக்கு அப்புறம் தான் போகணும்.
ம்
ஏதோ சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னா அந்த மாற்றங்கள் வந்தால் தான் நான் சொல்கிறது கரெக்டாக இருக்கும்.
ம்
இல்லை நானும் 19 அரசியல் மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ம்
திமுக தான் வெற்றி அப்படின்னு போய் சொல்லி போயிடலாம்.
ம்
அதெல்லாம் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும் ஜனவரிக்கு அப்புறம். எலெக்ஷன் டெக்ளேர் பண்ணுறான் பார்த்தீங்களா, அந்த டைமில் கரெக்டாக பல்ஸ் பார்த்தோம்னா ஈஸியாக தெரிஞ்சுக்கணும்.
அடுத்து வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் வருவாங்களா, இல்ல துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் வருவாங்களா?
சொல்ல முடியாது. அதுக்குள்ளேயும் ஒரு முதல்வருக்கு உடம்பு சரியாமல் போயிடும். ஏன்னா இந்த பிரச்சார டைம்ல அலைய முடியாது. ரொம்ப பிசிக்கலாகவே அவர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார்.
ம் இப்பவே சக்திக்கு மீறி அலையிறதா தான் சொல்றாங்க.
நம்ம சக்திக்கு மீறி அலைஞ்சிட்டு தான் இருக்கார் பாவம்.
நம்ம நடிகர் உதயநிதிக்கு தற்போது துணை முதல்வர் சொல்கிறீங்க இல்லையா, அந்த நடிகருக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
பாரம்பரிய ஆட்சி தானே, பரம்பரை ஆட்சி தானே அதெல்லாம்.
ம்
அதனால் அவங்களுக்கு தான் கிடைக்கும். வேறு எவனும் உள்ளே வர முடியாது, வர விடவும் மாட்டாங்க அவங்க.
ம் ம். சார், இன்னொரு விஷயம், இந்த கோயம்புத்தூர்ல நடந்த அந்த பாலியல் வன்புணர்வு ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி நடந்தது, நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்? நீங்க
அந்த பொண்ணை செருப்பு அடிக்கணும், வேற ஒன்றும் இல்லைங்க.
ம்
அந்த அத்தனாவது இல்லைங்க, ஜனநாயக ஐநா சபை இதான் பேசுறதுக்கு அங்கே போனால் அங்கே இருக்கு, அங்கே போகிற என்ன வேலை இருக்குது? இந்த பெத்த தாய், அவளை பெத்த தாயுடைய மனசு என்ன பாடுபட்டு இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம்.
ம் ம் ம்
ரேப் பண்ணால் இது பண்ணால் அதெல்லாம் அப்புறம் வச்சுக்கணும். நடு காட்டுக்குள்ளே உனக்கு என்ன அங்கே என்ன வேலை? செருப்பை கட்டி அடிக்கணும். அப்படி பண்ணால் தான் இருக்கிறவங்களாம் புரியும்.
ம்.
இது வந்து எல்லா கல்லூரிகள்லையும் மாட்டி வைக்கணும், இந்த மாதிரி நடக்குது நடக்குது நடக்குதுன்னு. நீங்கள் பாருங்க, நேற்று ட்ரெயினில் வரேன், எல்லாம் கொஞ்சிட்டு வருதுங்க. நைட்டு பூரா ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். எட்டி பார்க்குறேன், ஒரு நாள் ஒன்று கட்டி பிடிச்சிட்டு வருது. என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா தாய் தப்ப அங்கே இல்லை. தாய் தப்ப மரியாதை இல்லாமல் போச்சு. தாய் வந்து கலாச்சார பருது கொஞ்சம் கூட இப்போ ஃபாலோ பண்ணுறது நினைக்கவே வரமாட்டேங்குது பிள்ளைகளுக்கு. அவன் பண்ணால் இவன் பண்ணால் நாங்களும் பண்ணுறோங்கிறத போச்சு ஒழிய பாதிக்கப்பட போகிறது நம்ம தான் அப்படிங்கிறது அந்த பிள்ளைகளுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் ஒன்றும் பண்ணுற வழி இல்லை. இதை பற்றி நம்ம வருத்தப்பட்டு
ஆனா பெண்களுக்கு வந்து எங்கேனாலும் போறதுக்கு சுதந்திரம் இருக்குது. அது வந்து பாய் ஃப்ரெண்டா இருக்கட்டும், இல்ல லவ்வரா இருக்கட்டும், இல்ல நண்பனா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அந்த நேரத்துல ஏன் போனன்ற கேள்வி நீங்க ஏன் கேக்குறீங்கன்றத ஒரு விமர்சனம் முன்வைக்கிறாங்க.
போகட்டும், எங்கேயோ போய் தேட்டரில் போய் உட்காரலாம். அதெல்லாம் அவங்க பக்கத்தில் பிராந்தி கடை இருக்குது, அங்கே போய் காரை நிறுத்திட்டு உள்ள செக்ஸ் வச்சுட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் குடிக்கிற சும்மா இருப்பானே.
ம். அது எப்படிப்பட்ட பகுதி சார்? அது வந்து லைட்டு கூட இல்லை அப்படின்றாங்க.
ஏர்போர்ட்டுக்கு ஆமாம், ஏர்போர்ட் போய் காடு, அது புறம்போக்கு காடு.
ம் ம்
அந்த இடம் வந்து விமானப்படை, அந்த இது விமானத்தை வந்து விஸ்தரிப்பு பண்ணுறாங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது புறம்போக்கு இடம்.
ம் ம் ம்
அது. அது முதல்ல வீடுகளை இருந்தது. அந்த விமான நிலையத்துக்கு இடம் வேணுங்கும் போது அதில் கையகப்படுத்தினாங்க அந்த இடத்த.
ம்
அந்த இடத்துக்கு பிராந்தி கடையும் இருக்குது.
ம்
அங்கே வந்து மூணு பேருமே பழைய குற்றவாளிகள் தான். அதில் 2 பேர் வந்து 5 கேஸ் இருக்குது அவனுக்கு. ஒன்றும் பண்ணுறதுக்கு வழி கிடையாது. இதில் வந்து வருத்தப்படுறதுக்கு நான் வருத்தப்படலை, மற்றவங்களாம் எப்படி வருத்தப்படுறது தெரியாது.
ம் ம்
அது போய் பாவ புண்ணியம் பார்க்கறதுன்னு எனக்கு சுத்தமாக கிடையாது. பாதிக்கப்பட்டது பாதிக்கப்பட்டது இல்லைன்னு சொல்லலை.
ம்
முள் மேலே சேலை போட்டு கிழிச்சு வச்சுன்னா அதுக்கப்புறம் முள்ளுக்கு சேலை முள் மீது படுவதற்கு உரிமை இல்லையா அப்படின்னு கூட பேசுறது இருக்குது. கடவுள் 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 படைச்ச படைப்பில் வந்து இயல்பாக கர்ப்பமாக இருக்குது, பெண்பிள்ளைகளுக்கு தான் கர்ப்பமாக இருக்குது, ஆம்பளைகளுக்கு கிடையாது. அதை அடிப்படையாக புரிஞ்சுக்கணும். இது சொல்லாமல் பெண் உரிமை, பெண் சமுதாயம், பெண் உரிமை அப்படின்னு எல்லாம் பேச தான் செய்கிறானுங்க. எல்லாருமே என்ன இப்போ எல்லாருமே எதுவுமே வக்கில்லாத ஒவ்வொரு ஆம்பளையும் அவனுக்கு உணர்ச்சி இருக்குது, ரைட் சந்தர்ப்பம் கிடைக்குது, பயன்படுத்திக்கிறான். இதுதான் அப்படி தான் நான் பார்க்குறேன். இதில் வந்து பாவப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் எனக்கு தெரியல. ஆமாம்.
ம்.